உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ கூட நம்ம நிலா என் புருஷன் சோழன் என் மனசில் அவர் தான் இருக்காரு அப்படிங்கிறத போட்டு உடைக்கவே இல்லைங்க. ஏன் எனக்குள்ள பர்சனல் லைஃப்பை போய் இன்னொரு ஆள்கிட்ட சொன்னீங்க அப்படின்னு மட்டும் திட்டி விட்டு அவன் எனக்கு வீடு வாங்கி தரேன்னு சொல்கிறான், என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்கிறான், அந்த 5 ஆம்பளைங்களுக்கு மத்தியில் நீ ஏன் இருக்கிறேன்னு சொல்கிறான், இதெல்லாம் யாரால உங்களால் தானே அப்படின்னு சொல்லிவிட்டு மட்டும் போயிட்டு கதவை பூட்டிக்கிறாங்க. ரூமுக்குள்ளே போயிட்டு அப்படியே ஆடி போய் நிற்கிறார் சேரன். எல்லாரும் திட்டி தீக்குறாங்க சேரனை. ஏண்டா டேய் என்னடா உனக்கு அறிவு இல்லையாடா, இப்படியாடா நம்ம வீட்டு விஷயத்தை போய் அங்கே சொல்லுவ அப்படின்னு அவங்க அப்பாவே திட்டுறாரு. நிலா திட்டிட்டு போறதுல தப்பே இல்லடா அப்படிங்கிறாங்க. ஆள் ஆளுக்கு என்னன்னு ச்சே நான் போய் உன்னை என்னன்னே சொல்றது அப்படின்னு பல்லவன்னு சொல்றாங்க. நான் பண்ணது தப்பாப்பா, நான் தப்பு பண்ணிட்டேனா அப்படின்ட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாரு. சரி விடு, என்னமோ பண்ணது பண்ணிட்டேன், ஆனாலும் அவன் எப்படி இந்த மாதிரிலாம் பேச போச்சுன்னு சோழனுக்கு செம்ம காண்டாகுது. சேரன் போயிட்டு பா நிலா இங்க இருப்பா, என்னை மன்னிச்சுக்கப்பா, தெரியாம பேசிவிட்டப்பா அப்படிங்கிறாங்க. அண்ணே தயவு செஞ்சு என்னை விடுங்கண்ணே அப்படிங்கிறாங்க நிலா. சோழன் என்ன பண்றாங்க, நைஸா எஸ் ஆயிடுறாரு. செம்ம காண்டுல வெறியோட வண்டியை ஓட்டிட்டு போறாங்க. ராகவ் வீட்டுக்கும் போயிடுறாரு. ராகவ் வீட்டு வந்து அன்னைக்கு ஏத்துனது இறக்குனதுல அவங்க வீடு வாசலாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறாரு. அடுத்து பார்த்தா நேராக போக இவர் என்ன பண்றாரு, அப்படியே நிலா போட்டோவை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் நம்மளை ஏத்துக்குவா, அவனைத்தான் பிடிக்கல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அப்படியே போட்டோவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக நம்ம தலைவர் போறாரு. சோழனை பார்த்த கையோட ராகவ், ஏ வா வா, என்ன என்ன நேரத்தில் வந்திருக்க, நிலா ஏதாவது சொல்லி விட்டாளா, அடங்கொய்யால உனக்கு வேற சொல்லி வர விடணுமா அப்படின்னு சொன்ன கையோட செம்ம காண்டாறாரு. உனக்கெல்லாம் பேச்சே இல்லடா, வீச்சு தாண்டா அப்படின்னு சும்மா குமுறு குமுறுன்னு குமுறிடுறாரு. ஏ எதுக்குடா என்ன அடிக்கிற, ஏன் அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க ராகவ். ஏண்டா ஒரு பொண்ணு உங்ககிட்ட வேலைக்கு வந்தா நீங்க உங்க இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணிக்க பாப்பீங்களாடா, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? ஏ நான் அப்படிலாம் இல்லை, என்ன உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடந்தது எங்களுக்கு தெரியும், எப்படி நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு, உங்களுக்கு டைவர்ஸ் ஆக போகுது, அதனால தான் நான் அப்படி கேட்டேன், என்ன என்ன அப்படிங்கிற. ஏ உன்னை பிடிச்சிருக்கு என்னை பிடிக்கலன்னா அவ இந்நேரம் வீட்டில் வந்து சொல்லியிருப்பாளா, இந்த மாதிரி அவர் என்ன கேட்டாருன்னு வீட்டில் வந்து சொல்லி அழுகுறாடா, அவ்வளோ ஃபீல் பண்ணி சொன்னாடா என் பொண்டாட்டி, அவன் இந்த மாதிரி இன்னொருத்தன் என்னை இப்படி கேட்டுட்டான், நீ சும்மா இருக்கலாமா மாமா, போய் கேளுங்க மாமான்னு என்னை சொன்னான், என் சட்டையை பிடிச்சி ஆஞ்சு கேட்டான், அந்த கோபத்தில் தான்டா இப்பவே வந்திருக்கேன் அப்படின்னு குமுறு குமுறுன்னு அடி அடின்னு அடிக்கிறாரு. ராகுவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஏ நீங்க இவங்க இங்கே பார், வாயை பேசின மீறி பேசினா அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் எந்த பொண்ணுகிட்ட நீ தப்பா ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்கயேன் அவ்வளோதான்டா உன்னைய கிழு, சரி விடு போ அப்படின்னு சொல்லி திட்டிவிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. பார்த்தா ராகு செம்ம காண்டாகிறாரு. வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் அங்கே சேரன் வந்து சோகமாக அடுப்படியில் இருக்காரு. வீட்டுக்கு வந்த சோழன் எல்லாரையும் பார்க்குறாங்க. சேரன் வந்து அப்படியே சோகமாக அடுப்படியிலே இருக்காரு. இங்கே பல்லவனு பாண்டியன்னு பார்த்தா, அண்ணே அந்த ராகவ் எங்கேன்னு இருக்கான் அப்படிங்கிறாங்க. ஏன்டா அப்படிங்கிற, இல்லை எங்கே அதான்டா அங்கே ஒரு தேட்டர் இருக்குல்ல அதுக்கு பக்கத்தில் தான் அப்படிங்கிறாங்க. ஓ அங்கேயா, திமிரு பிடிச்சவன்டா அவனை அப்படிங்கிறாங்க. சரி சரி விட்றா, இப்போ என்ன நிலா வெளில வந்தாங்களா? அதெல்லாம் வரலனே, நீ போய் வேணா பேசு, நீ சேரன்ட்ட போய் பேசு அப்படின்னு சொல்லிட்டு சோழனை உள்ளுக்கு அனுப்பி விட்டுட்டு இதுங்க ரெண்டும் என்ன பண்ணுதுங்க, வேக வேகமாக கிளம்புதுங்க. என்னன்னு பார்த்தா ரெண்டு பேருக்கும் செம்ம காண்டாகுது. அவனை சும்மா விடலாமாடா, நம்ம அண்ணியை பார்த்து எப்படி கேட்டிருக்கேன், அந்த 5 ஆம்பளைகளுக்கு மத்தியில் ஏன் இருக்கேன்னு, ஏன் நாங்கன்னா என்ன மட்டமா, ஒன்றை ஒரு ஆள்கிட்ட இருக்கிறதாண்டா கேவலம் அப்படின்னு நம்ம போய் கேட்டு வருவோம், நாங்கள் 5 பேரும் என் அண்ணியை தாங்குறோம்டான்னு சொல்லிட்டு வருவோம் அப்படின்னு நேராக போகிறாங்க. போனால் அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. டே இங்கே வாங்கடா, ஒருத்தன் வச்சு செஞ்சுட்டு போயிட்டான்டா அப்படின்னு சொல்ல பார்க்குறாங்க ரெண்டு பேரும் பல்லவனு பாண்டியனு. ஓ அண்ணன் வந்து செஞ்சிருச்சு போல இருக்கே, அதான் களைப்பா போனாரோ, அப்போவே எனக்கு டவுட் இருந்துச்சு. சரி வானே நம்ம என்ன இனிமேல் பேசிக்கிட்டு பாண்டியா போவான் அப்படின்னு பல்லவன் கேட்குறாங்க. டே நம்மளும் ஒரு அடி அடிச்சுட்டு வருவோம், அதை நல்லா அடிச்சு நைய பைய தட்டி விட்டாரே, தொங்க போட்டுட்டாரே, அப்புறம் என்ன வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா டாக்டரோட தான் அங்கே அவங்க ஃப்ரெண்டு வராங்க. வந்துட்டு என்ன என்ன காயம், என்ன ராகம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டிஞ்சர் போட்டு எல்லாம் கட்டிடுறாங்க. ஆனால் சேரனால அவரால் இருக்க முடியல, போயிட்டு அவனை அடிச்சுட்டு வருவோமா அப்படின்னு செம்ம காண்டில் கிளம்ப போக இங்கே பார்த்தீங்கன்னா, அண்ணே எங்கேண்ணே போகிறீங்க? ஒன்றும் இல்லைடா, சும்மா தான். சும்மானா அந்த ராக வீட்டுக்கு அடிக்கிறதுக்கா? ஆமாடா அப்படிங்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஏற்கனவே அது பஞ்சர் போன டயரு, அதை போய் நீ ஒன்றும் பண்ண வேணாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அடடடா அண்ணே எப்படி பாண்டியா எல்லாத்தையும் உன் தொழில் பாணியிலே சொல்கிற, டே விடுறா அப்படிங்கிறாங்க. அடுத்த சோழன் வந்து என்னண்ணே என்ன ஆளை காண கிச்சனில் அப்படிங்கிறாங்க. அங்கிட்ட இருந்து வந்துடுறாரு. உன்னை தேடி எங்கே போகிறது? டே பல்லவா பாண்டியா எங்கடா போனீங்க? நீங்கள் என்ன செஞ்சு வந்தீர்களோ அதை நாங்கள் சிறப்புடன் கண்டு கழிச்சுட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஆஹா பிள்ளைங்க அங்கே போயிட்டாங்க போல இருக்கே. என்னடா நான் என்ன செஞ்சேன், நீங்கள் என்ன பண்ணின்னு எனக்கு தெரியும் சோழா அப்படிங்கிறாரு பாண்டியன். சேரன் என்ன என்ன அந்த ஆளை போய் வச்சு செஞ்சுட்டு வந்திருக்காரு நம்ம சோழன் அப்படிங்கிறாங்க. டே ஏன்டா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிலா என்ன கோவத்தில் இருக்குமா? அண்ணி கோவத்தில் இருக்க மாட்டாங்க, ஏன் சொன்னீங்கன்னு கோவிச்சாங்கன்னா அப்போ அவங்களுக்கு சோழன் மேலே இஷ்டம் இருக்குன்னு தானே நினப்பு வருது எனக்கு, அதானே அர்த்தம் அப்படிங்கிறாங்க. எப்படியோ ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் சரி, ஏன்னே இதெல்லாம் போய் ராகவிட்ட சொன்னீங்க அப்படின்னு மறுபடியும் சேரனை சொல்ல, டே விடுங்கடா தெரியாமல் பண்ணிட்டேன்டா. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ராகவ் ஃப்ரெண்டு சும்மா விடல. டே இதை சும்மா விடக்கூடாதுடா, ஏன்டா உனக்கு அந்த பொண்ணு கிடைக்குன்னு நினைக்கிறியா? ஏன்டா கிடைக்காதா? டே அவன் ஆட்களை விட்டு அவன் அடிச்சு விட்டுருக்கா, வந்து அடிச்சுட்டு போயிருக்காங்க, இனிமேல் அவன் உன்னை நினைப்பா நினைக்காத, அதனால அவளே உனக்கு கிடைக்கல, அப்புறம் அவளை ஏன்டா சும்மா விடுற, என்ன பண்ணணும்? இந்த மாதிரி அவள் புருஷன் அடிச்சுட்டு போனான்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவான், கிளம்புடா. ராகவ் கூட பார்க்குறாங்க, அதெல்லாம் முடியாது கிளம்புடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க அந்த கட்டு காயங்கள்லாம் பார்த்துட்டு என்ன ஒருத்தன் இப்பெல்லாமா அடிப்பாங்க, எவ்வளோ தைரியம் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் உடனே அரெஸ்ட் பண்ணி கூட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சரி வாங்க நீங்களும் வாங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் வராங்க. வேகமாக வந்து பார்த்தா டக்கு டக் டக்குன்னு கதவை தட்டுறாங்க. என்ன யாரு அப்படின்னு பார்த்தா போலீஸு. இந்நேரத்தில் என்ன போலீஸு அப்படின்னு பார்க்க, என்னய்யா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இதில் யார் சோழன் அப்படிங்கல. சோழன் எந்திரிச்சு வராரு. அதுக்குள்ள நிலாவும் வந்துடுது. என்ன என்ன சத்தம் அப்படிங்கல. ஏய்யா உனக்கு என்ன பெரிய பெரிய இந்த பைல்வான் நினப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போறாங்க. நிறுத்துங்க அப்படின்னு நிலா வந்து அப்படியே மறிக்கிறாங்க. யாருக்கிட்ட யார் மேல கை வைக்கிறீங்க? என்னம்மா நீ யாரும்மா? நான் அவரோட பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. ஓ பொண்டாட்டியா, இங்கே பாருமா, உன் புருஷன் கையை காலை சும்மா வச்சுட்டு இருக்காம இந்த மாதிரி ராகவ் தொழிலதிபர், அவர் எவ்வளோ பெரிய மனுஷன், அவரை போய் அவங்க வீட்டை போய் அடிச்சுட்டு வந்திருக்காங்க, சும்மா விடுவோமா அப்படின்னு நிலா சோழனை பார்க்க அப்படின்னு தலையை குனிகிறாரு. ஏன் போனீங்களா இங்கே அப்படிங்கல. ஆமா நிலா, அவன் எப்படிலாம் பேசினா, போனீங்களா? ஆமா அப்படிங்கிறாங்க. போதுமா, உங்க புருஷனே ஒத்துக்கிட்டாரு. பாவம் அந்த ராகு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. சார் இது ஒரு சின்ன பிரச்சனை தான், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு நிலா சொல்ல, சின்ன பிரச்சனை இல்லைம்மா, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, யோ ஏரியா வண்டியில் ஏரியா நடையா அப்படின்னு கத்துறாங்க. ராகவும் அப்படி கட்டு போட்டுட்டு இறங்கி வராங்க. என்ன ராகவ் இதெல்லாம் என்னது, உங்களுக்கு அழகா இருக்கா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, என்னை என்ன மாதிரி அடிச்சிருக்கான், நான் சும்மா விட முடியுமா? உங்க புருஷன் because உங்க புருஷன் என்னை அடிக்கிறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. நிலா என்ன பண்றாங்க, சார் சார் விடுங்க சார், அவர் எந்த தப்பும் பண்ணல சார், சார் சார் நான் சொல்றதை கேளுங்க, என்னாலதான் அப்படின்னு சோழன் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆனா போலீஸ் சோழன் கையை இழுத்துக்கிட்டு போறாங்க. மாமா பல்லவா பாண்டி அங்கே பாரு அப்படிங்கிற எல்லாரும் பின்னாடியே வராங்க. ஆனாலும் பிடிச்சி ஜீப்ல ஏற்றிக்கிட்டு போயிடுறாங்க. கரெக்டாக இவர் ராகவ் அங்கிட்டு போயிடுறாரு தனியாக. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் அலறி அடிச்சுட்டு வண்டியை பிடிச்சிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு ஓடுறாங்க. அடுத்து நீலா என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வக்கீலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவர் உள்ளுக்கு இருக்கக்கூடாது மேடம், சீக்கிரம் வாங்க மேடம் அப்படிங்கிறாங்க. இந்நேரத்தில் எப்படிம்மா வர்றது அப்படிங்கிறாங்க. ஐயோ பாவம் சோழன் இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாதும்மா, காலில் வர்றேம்மா மேடம், எனக்காக மேடம் ப்ளீஸ் மேடம், உங்களை கெஞ்சி கேட்குறேன் மேடம், உங்கள் காலில் விழுகிறேன் அப்படின்னு அழுகுறாங்க. சரி சரி விடு வர்றேன். என்ன நீலா வேணான்னு சொல்லி விவாகரத்து கேட்டிருக்க, அந்த புருஷனுக்காக இவ்வளோ கெஞ்சி கெஞ்சுற, ஐயோ மேடம் வாங்க மேடம் அப்படின்னு கெஞ்சுறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே. பரவாயில்லையே அண்ணி அண்ணனுக்காக துடிக்குதே அப்படிங்கிறாங்க. அடுத்த ஸ்டேஷனில் போயிட்டு பார்த்தீங்கன்னா சோழனை பார்த்தா உள்ளுக்க தள்ளிடுறாங்க. ராகவ் கெத்தா அப்படின்னு நின்றுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் கவலைப்படாதீங்க சார், இவனுக்கு ஏதாவது பண்ணிடுவோம், என்ன நினச்சிட்டு இருக்காங்க இவங்க எல்லாம் சும்மா விடுறதுனால தான் பெரிய இடத்துல கை வைக்கிறாங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. வக்கீலோட நீலா எல்லாரும் போயிடுறாங்க. அவர் என்ன சார் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, பெரிய இந்த குத்தமா பண்ணிருக்காங்க, உள்ளுக்கு கொண்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு கத்துறாங்க. இங்க பாருமா என்ன நினைச்சிட்டு இருக்காரு இவர், ஏமா இப்படியும் போட்டு அடிக்கணும், இவர் காயத்தை பாத்தீங்களா அப்படின்னு சொல்ல, எதுக்கு அடிச்சான்னு கேட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஆமா இல்லை கேட்கவே இல்லை அப்படின்னு. எதுக்கு அடிச்சேன் ராகவ், ஏப்பா அவர் உங்களை அடிச்சாங்க ஏன் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்ல, அது வந்து அவர் சொல்ல மாட்டாரு, ஏன்னா சொல்ற ஆளுந்தான் முன்னாடியே கம்ப்ளைண்ட் கொடுக்கலே சொல்லியிருக்கணும் அப்படின்னுட்டு நிலா என்ன பண்றாங்க, நடந்ததை பூரா சொல்றாங்க. ஒரு பொண்டாட்டிக்கிட்ட ஒரு பொண்ணுகிட்ட காதலை சொல்றதே அவங்களுக்கு இஷ்டம் இருந்தா தான் சொல்லணும், இல்ல சொல்லையில தெரியலைனாலும் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டா விட்டுறணும். ஆனா கல்யாணம் ஆகி இங்க பாருங்க சார், என் கழுத்துல தாலியை தாலி எப்ப போட்டிருக்கா அப்படின்னு எல்லாரும் கண்ணை விரிச்சிட்டு பாக்குறாங்க. என் புருஷனோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேங்க, நல்லா வாழ்றேன், எனக்காக என் புருஷன் தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு, என்ன வேணும்னு நான் கனவுல நினைச்சா அப்படின்னு நினைவுல கொண்டாந்து நிப்பாட்டி வைக்கிறாங்க. என் வீட்டுக்காரில இருந்து என் அண்ணன் என் மாமனார் எல்லாமே என்னை ஒரு தங்கத்தட்டில் வச்சு தாங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னை அப்படி நான் பிறந்த வீட்டில் கூட நான் அப்படி இருந்ததில்லை. அப்படி இருக்கிற அந்த குடும்பத்தை பார்த்து அந்த குடும்பம்லாம் ஒரு குடும்பமா அங்கேயும் குடியிருக்கிறேன், வந்துடு உனக்கு வீடு பிடிச்சி தரேன். என்ன சார் அதுவும் ராத்திரி 8 மணிக்கு மேலே வச்சுக்கிட்டு பேசுறாரு, என்ன பேசுறீங்க? அப்போ ஒரு புருஷன் எப்படி விட்டுட்டு இருப்பான், எனக்கு புருஷனை பிடிக்கலன்னு நான் போய் வீட்டில் போய் சொல்லுவேனா, சொல்லி தான் இந்த மாதிரி அடிக்க விடுவேனா அப்படின்னு சொல்ல, இப்ப சொல்லுங்க அப்படிங்கல. என்ன ராகவ் சார் இதை நீங்க சொல்லவே இல்லை, அடுத்த முன்னாடியே பொண்ணு கேட்டீங்களா அப்படின்னு போலீஸ் கேட்க, இல்லை சார், அது வந்து அவங்களுக்கு விவாகரத்து கொடுக்க கேட்டிருக்காங்க, விவாகரத்தானோன்னு அவங்க சும்மா எம்டியாக தானே இருப்பாங்க, அதான் வாழ்க்கை கொடுக்கலான்னு. சார் வாழ்க்கை கொடுக்குறது நீங்கள் யார் சார்? என் மாமா மைனா அத்தை மைனா? எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா அப்பாவுக்கே அந்த உரிமையை நான் கொடுக்கல, எனக்கு பிடிக்காத கல்யாணம் நான் வந்துட்டேன் தான், ஆனால் இப்போ கல்யாணம் பண்ணிருக்கிறது பிடிச்ச கல்யாணம் போதுமா அப்படிங்கிறாங்க. ஐயையோ அப்படியே சோழனுக்கு சந்தோஷம் தாங்கலை, கம்பிக்கு உள்ளார கஷ்டமே இல்லாமல் சொகுசுல இருக்கிற மாதிரி சந்தோஷத்தில் மிதக்கிறாரு. பொண்டாட்டிங்கிறா புருஷேங்கிறா தாலியை போட்டிருக்கா அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அடுத்து அந்த போலீஸ்காரு, சார் ஒன்றும் பண்ண முடியாது சார், நீங்கள் இப்படி ஒரு பொண்ணை பார்த்து கேட்கலாமா அப்படிங்கிறாங்க. இல்லை நான் கேட்டதுக்காண்டி இப்படி ஒருத்தன் வந்து அடிப்பாங்களா, கேட்குறக்காலாம் யாரும் தண்டனை கொடுக்க மாட்டாங்க, ஆனால் அடிச்சிருக்கேன்ல அதுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. என்ன சார் பழிக்கு பழி வாங்குறீங்களா, இப்போ அவர் கேஸை வாபஸ் வாங்குவாரா வாங்க மாட்டாரா அப்படின்னு நிலா சொல்ல, சேரன்னு அவங்க அப்பாவும் பேச வர்றாங்க. நீங்கள் எல்லாம் பேச வேணாம், நான் பார்த்துக்கிறேன், என் புருஷனை எப்படி வெளியில் எடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கேட்குறாங்க. என்னம்மா அவர் வாபஸ் வாங்கினா நாங்கள் ஓகே தான் சார், ராகவ் சார் வாபஸ் வாங்குங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்ல, ஓகே நீங்கள் வாபஸ் வாங்க மாட்டீங்களா ராகவ்? ஆமாம் அப்படிங்கிறாங்க. சார் நான் ஒரு உங்களுக்கு கம்ப்ளைண்ட் தரேன் அப்படிங்கிறாங்க. என்ன இந்த மாதிரி வேலைக்கு வந்த இடத்துல என் ஓனரு நைட்டு 8 மணிக்கு மேலே தங்க வச்சு உனக்கு வீடு வாங்கி தரேன், நீ அப்பப்போ இங்கே வந்துட்டு போ, நீ அந்த வீட்டில் இருக்காத என்னென்னமோ சொன்னார், நான் எழுதி தரேன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற. ஏ நான் எப்போ அப்படிலாம் சொன்னேன்? என்ன அப்புறம் வீடு எதுக்கு வாங்கி தரீங்க? நான் உன்னை குடி வைக்கிறதுக்கு தான். அப்புறம் குடி எதுக்கு வைக்கிறீங்க? இன்னொருத்தன் பொண்டாட்டியை குடி வைக்கிறதுக்கு நீ என்னையா என்ன ராவணனா அப்படிங்கிற அப்படியே பார்க்குறாங்க. அந்த மனுஷன் கூட இப்படி ஒன்றை மாதிரி நடந்திருக்க மாட்டார் அப்படிங்கிறாங்க. சார் என்ன சார் இந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் உள்ளார போகணும் சார், EVTC கேஸில் வந்துடுவீங்க சார், சீக்கிரம் வாபஸ் வாங்க அப்படிங்கிறாங்க. வேற வழி இல்லை, ராகவ் கேஸை வாபஸ் வாங்குறாரு. ச்சே உன்னைய நான் விட்டுட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தலையில அடிச்சுக்கிட்டே போறேன் ராகவ். விடுதலை செஞ்ச கையோட வெளியில வந்துடுறாங்க. சோழன் வந்த கையோட நிலா அப்படின்னு வந்து கட்டி பிடிக்கிறாரு. ஆனால் நிலா வந்து தள்ளி விடுவாங்கன்னு பார்த்தா தள்ளி விடவே இல்லை, அப்படியே சேர்ந்து அவங்களும் கட்டிக்கிறாங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஆ அப்படின்னு சொல்லிட்டு வாயை அசைச்சு போய் அப்படியே அடிச்சு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அங்கே வராரு, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க இல்லையா, அவங்க நைட் டியூட்டி முடிச்சுட்டு வராரு. ஏ என்னப்பா சோழா ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷத்தில் கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க, ஏமா சோழா நீங்கள் ராசி ஆயிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. நாங்கள் எப்போ சண்டை போட்டோம், எப்போ சண்டை போட்டோம், ராசி ஆயிட்டேன்னு கேட்குறீங்க, இனிமேல் யாராவது எனக்கு என் புருஷனுக்கு சண்டைன்னு பேசுங்க பார்த்துக்கிறேன். ஆட்டே அம்மா ஜான்சி ராணி தோத்தா போல இருக்கேன். சோழா பரவாயில்லையே, உன் நல்ல மனசுக்கு உன் காதல் உண்மையான காதல்யா கை கூடிருச்சே அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இது நம்ம கற்பனை கதை தான். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.